என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
புரட்சியாளர் அம்பேத்கரின் பிறந்த நாளையொட்டி கோவை புளியகுளம் பகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் கோவை குமணன் தலைமையில் அவரது திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா கலந்து கொண்டு அவரது திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி வீரவணக்கம் செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து தீண்டாமை ஒழிப்பு விழிப்புணர்வு உறுதிமொழி ஏற்கப்பட்டது. இதில் மாநகர மாவட்ட திமுக செயலாளர் கார்த்திக், தாயகம் கவி MLA, கழக மாநில தகவல் தொழில்நுட்ப அணி இணைச் செயலாளர் மகேந்திரன், பகுதி செயலாளர் பசுபதி, அணிகளின் துணை அமைப்பாளர்கள் மனோஜ் முத்துசாமி, லாரா பிரேம்தேவ், பிரின்ஸ் மயில்சாமி, வட்டக்கழக செயலாளர்கள் சீனிவாசன், நவீன் முருகன், மாமன்ற உறுப்பினர் முனியம்மாள், ஜெயபிரதா தேவி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
ஜனநாயகமே இருக்குமோ இல்லையோ என்ற ஒரு காலகட்டத்தில் அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் தேவை அன்று எப்படி இருந்ததோ இன்றும் அதே போல் மேலோங்கி நிற்கிறது. அவரது புகழை போற்றும் இந்த நன்னாளில் அவர் வகுத்து தந்த பாதையில் ஒட்டுமொத்த இந்தியாவும் நடைபோட வேண்டும். தமிழகமும் இந்தியாவின் அந்த நல்ல அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் வகுத்து தந்த அந்த நல்ல பாதையில் நிச்சயமாக நடைபோடும் என்று நம்புகிறோம்.
புரட்சியாளர் அம்பேத்கரின் பிறந்த நாளையொட்டி தென்காசி மாவட்டம் புளியரை தாட்கோ நகர் மற்றும் தெற்கு மேடு பகுதியில் பள்ளியில் பயிலும் 150 மாணவ மாணவியர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை அமைப்பாளர் இளையராஜா தலைமையில் இலவசமாக நோட்டு புத்தகங்கள் வழங்கப்பட்டது. பின்னர் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் மோசஸ், சாமுவேல்ராஜ், வர்கீஸ், தென்காசி தூத்துக்குடி மண்டல செயலாளர் முரசு தமிழப்பன், துணை செயலாளர் சித்தி, தென்காசி தெற்கு மாவட்ட செயலாளர் பண்பொழி செல்வம், ஆறுமுகம், விஜய், மணிகண்டன், பிரகலாதன், சேகர், பாலமுருகன், காளிமுத்து, ஐயாதுரை கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து தாட்கோ நகர் மற்றும் தெற்கு மேடு பகுதியில் தென்காசி பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் இந்தியா கூட்டணி வேட்பாளர் ராணி ஸ்ரீகுமாருக்கு ஆதரவாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நிர்வாகிகள் வாக்கு சேகரித்தனர்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம். தந்தை பெரியாருக்கு, தந்தை பெரியாருக்கு, பெருந்தலைவர் காமராஜருக்கு, பெருந்தலைவர் காமராஜருக்கு, இமானுவேல் சேகரனுக்கு, வடக்கு ஆத்தான் பாண்டியனுக்கு, மேலே வளவு முருகேசனுக்கு, அன்பு தம்பி ஆறுமுகராஜுக்கு, அன்பு தம்பி ஆறுமுகராஜுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கரின் பிறந்தநாளையொட்டி கோவை தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தொகுதி செயலாளர் முகமது அலி தலைமையில் போத்தனூர் ரயில் நிலையம் வளாகத்தில் அமைந்துள்ள அவரது திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தி சமத்துவ நாள் உறுதிமொழி ஏற்றுக் கொள்ளப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் இந்திய தேசிய லீக் மாநில அமைப்பு செயலாளர் கிதர் முகமது, குனியமுத்தூர் பகுதி துணை செயலாளர் சுப்பிரமணி, குனியமுத்தூர் பகுதி துணை செயலாளர் குமார் சகாயராஜ், கரும்புக்கடை பகுதி செயலாளர் சிறுத்தை சேட், குனியமுத்தூர் பகுதி செயலாளர் அஹ்மத் நிஷா, மகளிர் விடுதலை இயக்கம் கரும்புக்கடை பகுதி துணை செயலாளர் தளபதி முஜீப், குனியமுத்தூர் பகுதி செயற்குழு உறுப்பினர் பஷீர் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதி செயலாளர் கோவை ப. முகமது அலி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி. இன்று நம்மை எல்லாம் தலைநிமிர வைத்த புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் 134வது பிறந்த நாள். இந்த பிறந்த நாளில் எங்களுடைய தலைநிமிர்வு எழுச்சி தமிழர் டாக்டர் thol.thirumavalavan அவர்களுடைய ஆணைக்கு இணங்க அவருடைய முழு உருவச் சிலைக்கு மாலை அணிவித்து சமத்துவ நாள் நாயகராக உறுதிமொழி ஏற்கப்பட்டது. இந்த நிகழ்வில் நாம் அனைத்து மக்களுக்கும் ஒன்றே ஒன்றை மட்டும் நாம் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கிய மாமேதை. இவருக்கு தொடர்ந்து உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களும் இந்த நாளை ஒரு சமத்துவ நாளாக கொண்டாடி வருகிறார்கள். அந்த வகையில் தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதி கோவை மாநகர் வடக்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் இந்த நிகழ்வு வெற்றிகரமாக நடைபெற்றது. நன்றி, வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கரின் பிறந்த நாளையொட்டி விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அரசு போக்குவரத்து பணிமனையில் அறிவர் அம்பேத்கர் போக்குவரத்து தொழிலாளர் விடுதலை முன்னணி சார்பில் பணிமனை செயலாளர் ஐயப்பன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக விசிக விழுப்புரம் வடக்கு மாவட்ட செயலாளர் தனஞ்செழியன் கலந்து கொண்டு அவரது திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தி பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினர். மாநில துணை செயலாளர்கள் துரைவளவன், இனியவளவன், தொகுதி துணை செயலாளர் தைமு சேகர், ஒன்றிய செயலாளர் திருநாவுக்கரசு, ஒன்றிய பொருளாளர் சங்கர், அறிவர் அம்பேத்கர் போக்குவரத்து தொழிலாளர் விடுதலை முன்னணி நிர்வாகிகள் சந்திரன், ஞானவேல், ரகுநாதன், சம்பந்தம், ஆதிமூலம், மதன்மோகன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம், விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம், விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம், விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கரின் பிறந்த நாளையொட்டி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கரூர் மாவட்டம் கரூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட மனோகரா கார்னர் பகுதியில் மாநகர மாவட்ட செயலாளர் கராத்தே இளங்கோவன் தலைமையில் அம்பேத்கரின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில செயற்குழு உறுப்பினர் அக்னி இலாகரமுத்து, அரசு ஊழியர் ஐக்கிய பேரவை மாநில துணை செயலாளர் செல்வகுமார், மாவட்ட மாணவர் அணி அமைப்பாளர் தில்லை தீபக்குமார், கரூர் நகர செயலாளர் முரளி என்கிற பாலசிங்கம், நகர பொருளாளர் ரகுமான், இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறை மாவட்ட அமைப்பாளர் பசுவை ரஞ்சித், இனாம் கரூர் நகர செயலாளர் அருள், தாந்தோணி நகர செயலாளர் சக்திவேல், தாந்தோணி நகர துணை செயலாளர் முத்து, கணேசமூர்த்தி, கார்த்திக் டேவிட் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, தந்தை பெரியாருக்கு, அயோத்திதாச பண்டிதருக்கு, ரெட்டமலை சீனிவாசனுக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, தந்தை பெரியாருக்கு, அயோத்திதாச பண்டிதருக்கு, ரெட்டமலை சீனிவாசனுக்கு,
இமானுவேல் சேகரனுக்கு, வீர வணக்கம், வீர வணக்கம்,
இமானுவேல் சேகரனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கரின் பிறந்த நாளையொட்டி திருச்சி மாவட்டம் பெல் வளாகத்தில் உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தெற்கு ஒன்றிய செயலாளர் சிறுத்தை குணா தலைமையில் மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தி சமத்துவ நாள் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் நகர செயலாளர் ராமானுஜம், தெற்கு ஒன்றிய பொறுப்பாளர் இளங்கோ, பெல் டாக்டர் ALLF தலைவர் கணபதி, வழக்கறிஞர் Rajkumar, Mullaikudi Arul Joseph, Albert Raj, Ilango Murugesan, Hariharan, Muthu, Arjun, Prashanth, Bharathi, Karthik, Prabhu, Thuvakudi Guna, LLF பொருளாளர் கார்த்திக், தேசிங்கு, முத்து, சண்முகம், சேகர், OFT Chelladurai, Kumaravel, Mayavan, Ilango, Anand, Eswaran, Karikalan உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீழ வீழ எழுவோம்,
வீழ வீழ எழுவோம்,
வீழ வீழ எழுவோம்,
வீழ வீழ எழுவோம்,
வீழ்ந்து வீழ மாட்டோம்,
வீழ்ந்து வீழ மாட்டோம்.
விடுதலை பாதையை விட்டு
பாதையை விட்டு
விலகி விட மாட்டோம்,
விலகி விட மாட்டோம்.
வீழ்ந்த பலிகளை கணக்கெடுப்போம்,
வீழ்ந்த பலிகளை கணக்கெடுப்போம்,
வீழ்ந்த பலிகளை கணக்கெடுப்போம்,
வீழ்ந்த பலிகளை கணக்கெடுப்போம்.
விடுதலை போரில் கடன் அடைப்போம்,
விடுதலை போரில் கடன் அடைப்போம்,
விடுதலை போரில் கடன் அடைப்போம்,
விடுதலை போரில் கடனை அடைப்போம்.
தலை நிமிர சேரி திரளும்,
தலை நிமிர சேரி திரளும்,
தலை நிமிர சேரி திரளும்,
தலை நிமிர சேரி திரளும்,
தலை கீழாய் நாடு புரளும்,
தலை கீழாய் நாடு புரளும்.
அடங்க மறுப்போம், அடங்க மறுப்போம்,
அடங்க மறுப்போம், அடங்க மறுப்போம்.
அத்து மீறுவோம், அத்து மீறுவோம்,
அத்து மீறுவோம், அத்து மீறுவோம்.
திமிரி எழுவோம், திமிரி எழுவோம்,
திமிரி எழுவோம், திமிரி எழுவோம்.
திருப்பி அடிப்போம், திருப்பி அடிப்போம்,
திருப்பி அடிப்போம், திருப்பி அடிப்போம்.
புரட்சியாளர் அம்பேத்கரின் பிறந்த நாளையொட்டி காஞ்சிபுரம் ஊராட்சிக்கு உட்பட்ட கீழ் அம்பி பகுதியில் அப்பகுதியைச் சேர்ந்த அம்பிராஜா, இளங்கோவன் மற்றும் கிஷோர் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் காஞ்சி தெற்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் எழிலரசு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தினார். பின்னர் முகாம் பெயர் பலகை திறந்து வைத்து பள்ளி மாணவர்களுக்கு நோட்டு புத்தகம், பேனா, பென்சில், ரப்பர் மற்றும் அப்பகுதி பெண்களுக்கு புடவை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளர் சத்யா என்கிற இளமாறன், முகாம் செயலாளர் பிரவீன், சீனு, ரீகன், சதீஷ், கருணா, மோகன், விக்கி மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு விடுதலை சிறுத்தைகளின் புகழ் வணக்கம் செலுத்துகிறோம்.
புரட்சியாளர் அம்பேத்கரின் பிறந்த நாளையொட்டி தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அரசு தலைமை மருத்துவமனை அருகில் உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வடக்கு மாவட்ட செயலாளர் முருகன் தலைமையில் மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் முன்னாள் மாவட்ட செயலாளர் கதிரேசன், வழக்கறிஞர் அணி மாநில துணை செயலாளர் பெஞ்சமின் பிராங்க்லின், நகர செயலாளர் கருப்புசாமி பாண்டியன், கோவில்பட்டி ஒன்றிய செயலாளர் மாடசாமி, இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை விடுதலை சிறுத்தை கட்சியின் மாவட்ட செயலாளர் பிரபாவாணன், மாவட்ட செய்தி தொடர்பாளர் மனுவேல் ராஜ், கரிசல் சேகர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, சட்டம் வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ், தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.